எங்க பார்த்தேன்?
நான் சைதாப்பட்ட போட்டேன்.
ஆமா, நீ தாம்பரம் தானே?
ஏய், நீ பெருமளத்தூர் திருப்ப
தாம்பரம்.
நான் பார்த்தேன்னா ஒண்ணு நானு.
ஓராரா புளிய மரம். ஏய், மேல கை வச்சா சோறு போல அடிப்ப பாரு. பேசியில் இருக்க சொல்ல ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
ஏய்
பூவை எடுத்து வச்சுக்கிறா, பொட்டு எடுத்து வச்சுக்கிறா, புடவை எடுத்து கட்டிக்கிறா, காய்ச்சலா விரி எப்படியா விடுன்னு தெரியாத 1050 ரூபாய் எடுத்து கட்டி டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க.
தாம்பரம் மாமா வேலை உனக்கா?
சட்டி சுட்டதாடா, கை விட்டதாடா,
புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா.
கட்டாத.
ஏய்,
சரி விடு, நானாவது டாபர் மாமா வேலை வாங்கினேன்.
நல்ல வேலைடா உனக்கு.
உனக்கு அந்த இடத்துல வேலை
தினந்தோறும் இந்த இடத்தில் தான்
வேலை இருக்கிறது.
தோணும் தோறும் உடம்பு டயர்ட் ஆகாது.
தினந்தோறும் மூலிகை மூலிகை காற்று சுவாசிக்கிறேன். நான்
யார பார்க்க வந்த?
எனது காதலை பார்த்து
சந்திக்க வந்திருக்கிறேன்.
உனது காதலியா?
ஆமாண்டா,
யார் அவள்? கட்சியில ஊக்கா. ஏய் பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்ல கட்ட வந்தவன். அப்பா உக்காரு, உனக்கு 7ஆம் நம்பர் டோக்கன். உனக்கு முன்னாடி 6 பேர் இருக்கிறாங்க. தேவடியா மேடம், உன் அந்தரங்க காதலர் நாட்டாபத்துக்கு உட்காந்து இருக்கிறாரு பாரு.
என்னடா எங்க இருக்கிறாரு? என்னங்க மனசுல செந்தாம முகமாக்குது. ஏன் எதற்காக வாடி வசந்திருக்கு? என்ன காரணம்?
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
அதை கூறத்தான் உன்னோட ஓடி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
என்ன நடந்து தெரியாமல் சந்தோஷமாக இருக்கிறாய்.
நான் ஒரே சிந்தனையாக இருக்கிறேன். என்ன தெரியுமா?
என்ன முத்தழகு
இந்நாட்டு இளவரசர்கள் முத்தழகி
பல பேர் மத்தியில் என்னை அவமானப்படுத்தி விட்டார்.
படுத்துட்டா.
ஆகியவர் வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராற்றுவே நடக்கப் போகிறது.
வெள்ளிக்கிழமை விழா.
நடக்கக்கூடாதது.
என்ன?
அதுக்கு தகுந்த வழியை நான் கூறுகிறேன்.
அப்படியா?
அவளை அவமானப்படுத்த வேண்டும்.
ஏங்க இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு, இது சப்ப மேட்ரு எனக்கு.
செப்ப வேண்டாம், எல்லாமே செப்ப மாட்டான்.
என்ன சொல்ற?
அது மட்டுமல்ல,
நாம் இருவரும் யார்?
வேற என்ன? யார் காதலர்கள்?
அந்தரங்க காதலர்கள்
மன்னர் அரசன். நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க
வேண்டும்.
அது எப்படி என்னால முடியாது.
சும்மா நடிப்புதான்,
அதெல்லாம்
நடிப்பு மட்டும்தான்.
நடிப்பு மட்டும்தான்.
அவரும் சந்தோஷமாக தான் இருக்க வேண்டும்.
சந்தோஷமாக்கணும். கை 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 வைக்கிறா வைக்கிறா.
பாட்டு பாத்தியா?
கை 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 வைக்கிறா.
என்னடா டைம்னா?
விடக்கூடாது அவனை.
பார்த்தீர்களா?
இப்பொழுது ஆரம்பமாகட்டும்.
மஞ்சள் நீராட்டு விழா.
அழைத்து கொண்டு வா, அழைத்து கொண்டு வா.
நான் நாய் மாமன்.
ஏய், நீ தானே போட்ட போடிடா.
ஏ செவந்தி,
நீதான் ஆம்பளை சிங்கம், மாலை வாங்கி போடுடா, முறை செய்யறேன்டா.
ஏய், ஏய். ஏய், ஏய்.
மஞ்சள் நீராட்டு நடக்கும்.
இருக்கிறது என்ன இளவரசிக்கு
நிலக வைப்பதற்கு
ஒரு 5 பெண்கள் வேண்டும். 5 பெண்கள்.
ஏன் இல்ல?
எங்க
ஒரு 4 பேரு, நீ ஒரு ஆள்.
எப்ப மாறினாரு அமைச்சர்?
சீக்கிரம் நிலக வை.
சீக்கிரம்.
மாலை போடுமா, மாலை போடுமா.
மலை போடு போடு போடு.
Nice nice nice. அம்மா, இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நலங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு 7 பேர் ஏந்துவாங்க.
ஏய், இவனை கசம் இவனை கசம்.
தகுமா இது? டேய் தகுமாடா? கையில யாரு யாருடா?
யாரு யாரு தேவையா?
டேய் விதருங்கடா, விதருங்க.
கல்யாணம்
அவன் பேசுறேன். ஏன் பேசு பாப்பா.
நலங்கு வைமா, நலங்கு வைமா. பூஜைக்கு
போடு.
கண்மூட வந்த கலையேவா.
அபி எதுக்கு மூஞ்சி உம்முன்னு வச்சுனுக்குது சிரிக்காம?
இருவரா
அது வச்சு ரோடே போலாம் போட்டு
எந்த நிலைமை கிரைண்டர் ஓடிக்கினே இருக்குது எப்படிடா?
எப்படா ஒரு பாயிண்ட் கூட வைக்க மாட்டேன்.
ஐய், அவன் ஞாபகம் உங்களுக்கு ஏன்டி கம்முனு கடி.
ஒரு ஆட்டாரங்க என் குத்தா தான் நான் குத்துறேன்.
நீங்க கொடுத்தா மறைமுகமா போடு. நான் சாப்பிடுறேன் கதற.
டேய் ஏண்டா இது என்னது?
இது தவளை அரிசி சொம்பு.
ஏச்சி வாய முடி.
அதான் தண்ணி.
அழகான
ஆ
இந்த தவளையை தலை மீது வைத்து கரம் படாமல் ஆடப்போகிறார்கள். நீ ஆடப்போற.
ஆமாண்டா, இந்த ஏற்பாடு தான்.
இது யார் கொடுத்ததுமா?
அவரு அரே மாட்டேங்கிறார்.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன்.
முருகனிடம்
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்பேன் முருகனிடம்.
முருகனிடம்
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன்.
முருகனிடம்
இரு கரம் நீட்டி வரம் கேட்டி
இருகரம் நீட்டி வரம் கேட்டேன் அந்த மன்னவள் நின்மலர் பல தந்தார்.
சரவண
சரவண பொய்கையில் நீராடி தருள் என்றேன் முருகனிடம்.
போன் நம்பர் கொடுத்துட்டு போ.
அவனிடம் அஞ்சுதலை என்னை அண்ணலே தந்து வைத்தார்.
ஆறுதலை
அவனிடம் அஞ்சுதலை என்னை
அண்ணாளி தந்து வைப்பான் ஆறுதலை
இவனிடம் நான் கண்டேன்,
இன்ப நிலை
இவனிடம் நான் கண்டேன் இன்ப நிலை
மன்னவள் நின்னருள் பல தந்தார். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் முருகனிடம்.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்தன்மை தாரோமையா வந்தன வந்தன தந்தோமையா.
வந்து வந்தங்கள் தாரோமையா வந்தன வந்தன தந்தோம். வந்து எல்லா சிவ குருவே, இது எல்லா சிவ குருவே.
200 ரூபாய் ஒரே ஆள் கொடுத்தா இருப்பீங்களா?
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்னும் கேளு, மாலையிட தேடி நாலு எந்த நாளு. தா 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 தா. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, மாலையிட தேடி நாலு எந்த நாளு. முத்து முத்து கண்ணாலே, முத்து முத்து கண்ணாலே, நான் சுத்தி வந்த பின்னாலே. மாங்குயிலே சந்தைக்கு வந்த கிளி சாடக்கிளி பேசுதடி, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, முத்தமா முத்தமா பக்க வர. குத்தாலத்து மாடு ரெண்டு பூவாடிடும் தேடு, ரெண்டு பூவாடிடும் தேடு. சந்தைக்கு வந்த கிளி மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதமா, உக்காந்து பேசையிலே காது உள்ளூரு நோகுதமா. அது ஏனோ தெரியலையே, அது ஏனோ புரியலையே. லலலா ஆ ஆ மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதமா, அந்த உக்காந்து பேசையிலே காது உள்ளூரு நோகுதமா. நீ ஜோடி மஞ்சள் குருவி சாயங்கால மஞ்சள் தருவி, நீ ஜோடி மஞ்சள் குருவியா சாயங்கால மஞ்சள் தருவி. ஆட்ட பாரடி ஆட்ட பாரடி ஆட்ட பாரடி ஆட்ட நன்றி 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 நன்றி. சிறப்பாக ஆடிய நாடக மன்றத்தில் மோகனா முருகன் அருமை உள்ள உடன் பிறவாத தம்பி, என் உடன் பிறவாத தம்பி முருகா பாராட்டி மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக இந்த சபையிலே சாலமோன் அப்பையா பேசுவார்.
அமைச்சர் நாட்டியம் சிறப்பாக இருந்ததா?
நாட்டியம் இங்கே வந்த தவளிக நாட்டியம் நாட்டியம். இந்த நாட்டியம் எனக்கு பிடிக்கவில்லை.
அப்படி என்றால் இதே நாட்டியம் யாரது?
எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார், அழைக்கிறேன் இப்பொழுது.
உங்களுக்கு தங்கையா? அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
தங்கச்சி, இவள் தான் என் தங்கை.
அப்படியா?
நாட்டியம் சிறப்பாக இருக்கும்.
பெயர் என்ன?
ஐயா
அண்ணா அண்ணா, அப்படியா?
தங்கச்சி, இவர்களுக்கு தான் மஞ்சள் நீராட்டு விழா. உங்களை விடக்கூடாது. நீ வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
ம் அம்மா வாழ்த்துக்கம்மா. வாழ்க வாழ்க.
இந்நாட்டு இளவரசர் வணக்கம் சொல்லு.
வாழ்க வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
நாட்டியம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
நான் என்ன செய்யணும்?
நாட்டியம் நாட்டியம் ஆடினால் தக்க சன்மானம் தருவார்கள்.
ஆ கண்டிப்பா.
கூடாது இவர்களை.
ம் ம் ஆடி குலுக்கும் பம்பாரந்தா ஆடி குலுக்கும் பம்பாரந்தா ராத்திரி உள்ள நம்பருந்தா ஹீரோ ஹீரோ எவட்டந்தா நாங்க போடு ஹீரோ ஹீரோ எவட்டந்தா நாங்க போடு பூமி நின்னாலோ பூகம்பம் வந்தாலோ ஆட்டம் ஆட்டம்.
சரி வரட்டுமா?
மாமா வந்து போடி என்ன கட்டி மாமா வந்து போடி என்ன கட்டி போடி உடலும் உடலும் ஒட்டி கொள்ளவே மாமா மனசோ மனம் நான் பூமி நின்னாலோ.
பூகம்பம் ஆட்டம் பாட்டம். வாழ்க்கை என்ன இன்ப நாளாகுது. வாழ்க்கை என்ன இன்ப நாளாகுது. உதடும் உதடும் ஒட்டி கொள்ளவே மாமா, மனசும் மனசும் அள்ளி கொள்ளவே மாமா. பூமி நின்றாடோ பூகம்பம் ஆட்டம் பாட்டம்.